வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு சில செய்திகளை அலசுவோம். சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு, அதாவது வழக்கு போடுறதுக்கு முன்னாடியே அந்த லாயர் சொல்லியிருக்கிறாரு, எங்கள் குடியிருப்பில் ஒரு காலனி ஃப்ளாட் சிஸ்டமாக இருக்கும், குடியிருப்பில் வந்து சுதந்திர தினத்து அன்னைக்கு குடியிருப்பு நல சங்கம், நார்மலி ஃப்ளாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு அசோசியேஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து கொடியேற்றதை இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகள் தடுக்கிறாங்க, அதனால் அதை நான் எதிர்த்து ஒரு வழக்கு நான் போடுறேன், அதை உடனடியாக விசாரிக்கணும், சுதந்திர தினம் 15 ஆகஸ்ட் 15 அப்படின்னு சொன்ன உடனே ஜட்ஜிக்கு பயங்கர கோபம். தேசிய கொடியேற்றுறதுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கேட்குற அளவுக்கு நிலைமைங்கிறது ரொம்ப கேவலமானது. அந்த மாதிரி தேசிய கொடியேற்ற தடுக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள குண்டர் சட்டத்தில் தூக்கி உள்ளே வைக்கணும், தடுப்பு காவல் சட்டம் அப்படிங்கிற மாதிரி கோர்ட் கடுமையாக சொல்லியிருக்கிறது. அப்படி யாரும் தடுத்தாங்கன்னா இவங்க போலீஸ்க்கு போகணும், போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கலைன்னா நீங்கள் கேஸ் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க, வழக்கு போடலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பகை எதுவாக இருந்தாலும், காரணம் எது, பிரச்சனை எதுவாக இருந்தாலும், தேசிய கொடியேற்றுறதை வந்து தடுப்பு நிறுத்தம்னு சொல்கிறது வந்து முட்டாள்தனமான வாதம். அதனால் அந்த மாதிரி யாரும் செய்கிறாங்கன்னா அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுக்கிறது நியாயமாகவே இருக்கும். சரி, இந்த ஆகஸ்ட் எண்டில் வந்து இவர் ஆர்கனைஸ் முன்னின்று செய்கிறார்னு நினைக்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் கார் ரேஸு சென்னையில் போடுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 42 கோடி ரூபா கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏதோ அவங்க அந்த ப்ரைவேட் யூனிட்டு அவங்க பண்ணுறவங்களே அது செலவெல்லாம் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு ஏதோ விளக்கம் சொல்கிறாங்க. முழு விவரம் இனிதான் தெரியும் நமக்கு. இருந்தாலும் இப்போ இருக்க நிலமையில சென்னையில் கார் ரேஸ் விடுறது ரொம்ப முக்கியமானு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறாரு. மக்கள் பணத்தை ஊதாரித்தனமாக செலவழிப்பதை ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதல்வர், அதிமுகவிலிருந்து எடப்பாடியால் விலக்கப்பட்டவர். அவர் வந்து ரோமாபுரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கையில் ஃபிடில் வாசிச்சானா நீரோ மன்னர் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த மாதிரி இருக்குது, நாட்டில் 1008 பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவர் எல்லா விலைவாசி ஏற்றங்கள் அது இதுன்னு எல்லாம் சொல்கிறாரு. அதை விட தமிழ்நாட்டில் இப்போது மிக மிக அதிகமாக பிரச்சனையாக இருக்கிறது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இந்த மாதிரி விஷயங்களை கவனம் செலுத்துறதை விட்டுட்டு கார் ரேசிங் ரொம்ப முக்கியமானு கேட்டிருக்கிறாங்க. இது நியாயமான கேள்வி தான்.
அப்போ என்னென்னா மிஸ்பிளேஸ்டு ப்ரையாரிட்டி, எது முக்கியம், எது இது பிரச்சனை இருக்கிறனால இது தேவையில்லைன்னு சொல்ல வரல. பட் சென்னை மாதிரி சிட்டிக்கு வந்து கார் ரேசிங் அவசியமான என் கருத்து அது அவசியம் இல்லை தான். இதை அவங்க யாரை திருப்திப்படுத்துறதுக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னெலாம் எதிர்க்கட்சிகள் கேட்டிருக்கிறாங்க. இது நியாயமான கேள்வி. அரசு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளது. அவங்க சொல்லுவாங்களா என்ன? ஏற்கனவே டிசம்பரில் இதை பற்றி வரையில வந்து கோர்ட்டுக்கு போனது. அப்போது கோர்ட் சில அறிவுரைகள்லாம் சொன்னது. அதுக்கப்புறம் இப்போ மழை அது காரணமாக தள்ளி போட்டாங்க. இப்போ அதே இதை பிடிவாதமாக இப்போ ஆகஸ்ட் கடைசியில் பண்ணுறாங்கிறாங்க. இது சரியான அணுகுமுறையாக தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.